மார்கழி 13 திருவெம்பாவை 13. சிவபெருமானைப் பற்றி சிந்தித்த வண்ணம் பேசிய வண்ணம் நீராடச் சென்ற பெண்களுக்கு குளத்தினைக் கண்டவுடன் பெருமாளின் தோற்றமும் அம்மையின் தோற்றமும் நினைவுக்கு வருகின்றன. குளத்தில் உள்ள கருங்குவளை மலர்கள் அன்னையின் நிறத்தையும், பறவைகள் கூட்டம் கூட்டமாக இருக்கும் நிலை அன்னையின் கையிலிருக்கும் வளையல்களையும், செங்கமலர் பூக்கள் பெருமாளின் நிறத்தையும், பொய்கையில் அருகில் இருக்கும் பாம்புகள் பெருமாளின் உடலில் பின்னியிருக்கும் பாம்பையும் நினைவுபடுத்தவே பொய்கையினை பெருமாளும் பிராட்டியும் கலந்து இருக்கும் நிலையை உணர்த்துவதாக கூறுகின்றார்கள். குருகு என்பதற்கு பறவைகள் என்றும் வளையல் என்றும் இரண்டு விதமான பொருள்கள் கொள்ளலாம். எதைக் கண்டாலும் அதில் சிவனைக் காணும் பக்குவம் அடைந்த பெண்களாக அவர்கள் வளர்ச்சி அடைந்ததை நாம் இந்த பாடலில் காண்கின்றோம். நன்றி.